எல்லாத்துக்கும் அலோபதி போயிட்டு இருந்த காரணம் போய் இப்போ எல்லாத்துக்கும் ஆயுர்வேதம் வரக்கூடிய இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் நிறைய இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்துட்டு நிரந்தர குணம் டிசீஸுக்கெலாம் will be very excellent, very குட்னு கேட்டோன்னா வந்துட்டு ஆர்த்ரைட்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஏற்றுக்கக்கூடாது. ஒரு எவ்ரி 20 மினிட்ஸ் ஒரு தடவை எந்திரிச்சு திருப்பியும்.
ஓகே. Madurai யில இவ்ளோ மேசிவா ஒரு ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல் பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதனால உங்கள சந்திச்சு பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஸோ எங்களுக்கு இன்டர்வியூ குடுக்க வந்ததுக்கு நன்றி. ஸோ இந்த காலகட்டத்தில ஆயுர்வேதத்த மக்கள் எவ்வளோ நம்புறாங்க டாக்டர்?
வணக்கம் சார். வணக்கம். ஸோ ஆக்சுவலி இன்றைக்கி ஆயுர்வேதம் ரொம்ப ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு இருக்கு. It's a 5000 year system, 5000 வருஷ மருத்துவம்.
okay. ஓகே.
ஆனாலும் இது என்னென்னா வந்துட்டு இப்போ ஆக்சுவலி ரொம்ப டிகிரேடாகி இருந்த மாதிரி தான் இருந்தது. பட் எல்லாருடைய வீட்லேயும் ஒரு விதமாக நம்ம ஆயுர்வேதம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்திருக்கோம்.
ம்.
ஆனால் ஆஃப்டர் this corona, அது டெங்கு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு there is a very massive development in the system. அது எல்லாத்துக்கும் அலோபதி போயிட்டு இருந்த காரணம் போய் இப்போ எல்லாத்துக்கும் ஆயுர்வேதம் வரக்கூடிய சிஸ்டம் வந்தாச்சு, ஒரு இது வந்தாச்சு.
ஓகே. Okay.
And moreover government of India கூட நிறைய ஆயுஷுக்கு வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓ!
இன்டர்நேஷ்னல் வீசாஸ் கொடுத்துருக்காங்க, ஆயுஷ் விசா கொடுத்துருக்காங்க.
ஓ!
ஸோ டைரெக்டாக பேஷண்ட்ஸ் வந்துட்டு அங்கேருந்து இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி சிஸ்டம் பண்ணியிருக்காங்க,
ஓகே. ஓ! கவர்மெண்ட்டே இப்போ ஆயுர்வேதாக்கு ஸ்பெஷலைஸ்டா மெடிக்கல் டூரிசம்க்கே ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு.
நிறைய பண்ணியிருக்காங்க. So that is the way we have also have got confidence to build such a big structure.
Okay, okay, okay.
ஒரு 25 Bed hospital இந்த ப்ரைம் ஏரியா ஆஃப் Madurai யில் ஆரம்பித்ததுக்கான முக்கிய காரணமே அதுதான்.
Okay. ஓ!
Because இன்றைக்கி நிறைய பேருக்கு கை கால் வலி, மூட்டு வலி அண்ட் ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் நிறைய இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்துட்டு நிரந்தர குணம் கொடுத்து நம்ம அனுப்பிவிட முடியும்.
ஓகே. ம். Okay, okay doctor. இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல டாக்டர், ஆயுர்வேதத்தில இந்த பர்ட்டிகுலர் ப்ராப்ளத்துக்கு ட்ரீட் பண்ணா டெஃபினட்டா கியூர் ஆகும் அப்படின்ற இருக்கிறத ப்ராப்ளம்ஸ பத்தி சொல்லுங்க டாக்டர்.
சார் இப்படி ஆக்சுவலி இதுக்கு நிறைய இருக்குது சார். நிறைய almost all the diseases can be completely cured, but depending on the stages and பேஷண்ட்ஸோடைய கோஆப்ரேஷன் வச்சு we really do miracles.
okay. ம்.
நம்ம நிஜமாவே வந்து we see lot of miracles happening in our system.
O! Okay.
இன்றைக்கி ஒரு ப்ராமினெண்ட்டாக இந்த டிசீஸுக்கெலாம் will be very excellent, very குட்னு கேட்டோன்னா வந்துட்டு arthritis plays a very dominant role. இன்றைக்கி ஆர்த்ரைட்டிஸுக்கு வந்துட்டு ஆட்டோஇம்யூன் டிசார்டரில் வரக்கூடிய ஒரு முக்கியமான டிசீஸில் அது.
ஓகே.
ஸோ அதில் ஸ்டீராய்ட்ஸ் மட்டுமே தான் லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டாக வந்து அலோபதியில் இருக்கிறதுனால there are very many doctors as well who peep into our hospital to take the treatment.
ம்.
So they go for கஷாயம், அரிஷ்டம், டானிக்ஸ்லாம் கொடுத்து, டேப்லெட்ஸ் கொடுத்து டிசீஸை கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணிடலாம்.
ம். ஓகே.
அதை தாண்டி நமக்கு ஸ்கின் டிசீஸில் சோரியாசிஸ், அப்புறம் cervical lumbar spondylosis to part with some diseases மட்டும் சொல்கிறேன்.
ஓ! oh!
இல்லை ஆல்மோஸ்ட் நிறைய டிசீஸ், ஈவன் கேன்சர்ஸ் கூட நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி நாங்கள் ரொம்ப பிரமிச்சு போன சில விஷயங்கள் நாங்களே வந்து இவ்வளோ படிச்சிருக்கோம், இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது, இருந்தாலும் கார்டியாக்கில் நாங்கள் கொஞ்சம் வீக்காக நினச்சிட்டு இருந்த காலம்லாம் இருந்தது.
அப்படியா டாக்டர்? ஓகே. Okay.
Unless until when we came to know The blocks of the arteries வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு we have very excellent drugs அப்படிங்கிற கான்செப்டில் இருக்கும்போது, கார்டியாக் ட்ரீட்மெண்ட்ஸ் இதுலேயே சரியாகும்போது we also started feeling very happy இன்றைக்கி டேஸில்.
ஓ! அப்படியா டாக்டர்? Okay.
And though literatures are many, நிறைய லிட்ரேச்சர்ஸ் இருக்குது, நிறைய நிறைய விஷயங்கள் புக்ஸ்லேயே அந்த அஷ்டாங்க ஹிருதயம், சுஷ்ருத சம்ஹிதா, சரக்க சம்ஹிதா நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. அதுலேயே எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஆனால் மறந்துட்டோம், பயம் வேறு.
ஓ!
பயந்து பயந்து நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாமலே இருந்தோம். இன்றைக்கி when we see very many ஒரு ரெகுலர் கேசஸ் இல்லாத ஒரு ஸ்பெஷல் கேசஸ் பார்க்கும்போது we gain a real good confidence.
okay. Okay. நீங்க ஆக்சுவலி ஆச்சரியமா இருக்கு டாக்டர். ஏன்னா ஆர்த்ரைட்டிஸ் சொல்றீங்க. ஸோ ஆர்த்ரைட்டிஸ்ல இந்த ஸ்டேஜஸ்லாம் கடந்து போயிட்டா உங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மென்ட் பண்ற அளவுக்கு கூட இப்போ மக்கள் நெறைய ரெடி ஆயிட்டாங்க. ஸோ ஏன்னா நீ ரீப்ளேஸ்மென்ட் ஒரு பெரிய மார்க்கெட்டிங்கா இருக்கு. ஸோ அத நெறைய பேர் இப்போ பண்ணவும் செய்றாங்க. அதே மாரி தான் எங்க ஹார்ட் ப்ராப்ளம்னாலும் ஸ்டென்ட் வைக்கிறதோ, bypass surgery அப்படின்னு பண்ணிடுறாங்க.
Yes
ஸோ அதுவே மக்களுக்கு ஒரு பெரிய என்ன சொல்றது? ஒரு பெரிய அச்சுறுத்துற மாரி தான் இருக்கு. ஸோ இது இவ்ளோ டிசீஸஸ் சொன்னீங்க டாக்டர். இது சர்க்கரை வியாதிய எப்படி நம்ம ஆயுர்வேதால குணப்படுத்த முடியும் டாக்டர்?
sir, actually diabetes இன்றைக்கி we call it diabetes, சர்க்கரை வியாதி டயபெட்டிஸ் சொல்கிறோம்.
okay.
This is not a disease.
ம்.
And இது ஆக்சுவலி என்ன பண்ணிட்டோம்னா பெரிய லெவலில் இன்றைக்கி ஒரு பிஸ்னஸே நடந்துகிட்ருக்கு ஃபார் the டயபெட்டிஸுக்கு.
Yeah!
We call it பிரமேகம்னு சொல்கிறோம் ஆயுர்வேதிக்கில், பிரமேகம்னு அதுக்கு டெர்மினாலஜி.
ஓகே. ஓகே.
இது actually it is a digestive disorder தான். So when your digestion is corrected, your agni is corrected, the diseases are gone.
okay. ம். okay.
இப்போ வந்துட்டு ஆக்சுவலி ஒரு சேலஞ்சுன்னு பார்த்தோன்னா, சர்க்கரை வியாதியை கண்டுபிடிக்கிறதுக்கு பேராமீட்டராக வந்துட்டு பிளட் டெஸ்ட்டில் இவ்வளோ சுகர் இருந்துச்சுன்னா your call diabetes சொல்லி நம்ம சொல்லிடுறோம்.
ஓ! ஆமா.
ஆக்சுவலி அந்த காலத்தில் we were very much prominently நம்ம வந்துட்டு சிம்டம்ஸை கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பேஷண்ட் வந்து யூரின் பாஸ் பண்ண சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ யூரின் பாஸ் பண்ணோடனே அதை வந்துட்டு எறும்புகள் மொய்க்க ஆரம்பிச்சுன்னா he is called a diabetic, பிரமேக வியாதி உள்ள ஒரு பேஷண்ட்னு சொல்லிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டே பார்த்தோன்னா not with case of medications, நிறைய மருந்து கொடுத்து ட்ரீட்மெண்ட் நாங்கள் சொல்லவே இல்லை.
ஓகே. ம்.
கஷ்டமான ஒரு வேலைகளை கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கிணறு வெட்டுற வேலை, கிணறு வெட்ட சொல்லிடுவாங்களாம் அவங்களுக்கு ராஜா காலத்தில்.
ம். ஓகே. ஓ!
ஸோ அவருக்கு வந்துட்டு சர்க்கரை வியாதி காணாமல் போயிடுங்கிறது அதனுடைய லைன்.
ஓ!
ஆனால் இருந்தாலும் வந்துட்டு அதுக்கான மெடிக்கேஷன்ஸும் நிறைய இருக்குது.
ஓ!
அண்டு அது கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக சுகர் வந்து காணாமல் போயிடும்.
ஓகே. ம்.
பட் இந்த சேலஞ்ச் சொல்லக்கூடிய பேராமீட்டர்ஸ், ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளட் சுகர் லெவல் நமக்கு வந்து கூட இருக்குது.
ம்.
அது குறைக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நிறைய கம்பெனிஸ் நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் ஆஃப் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ரிசர்ச்லாம் நல்ல விதமாக வந்துச்சுன்னா this parameter also in Ayurveda நாங்கள் கரெக்ட் பண்ணிடலாம்.
ஓகே.
ஸோ அதுக்கு நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம்.
ஓகே.
அண்ட் பிரமேக வியாதி ஒரு பெரும் வியாதி அல்ல.
ஓ! ஓ! இப்போ இந்த ஒபிசிட்டியையும் டயபெட்டிக்கையும் ரிலேட் பண்றாங்க டாக்டர். இப்போ நெறைய பேருக்கு இப்போ உட்காந்தே வொர்க் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய ஒபீஸ் ஆயிடுறாங்க. ஸோ ஒபீஸா இருந்தாலே உங்களுக்கு டயபெட்டிக் வந்துரும் அப்படின்னுலாம் ரிலேட் பண்றாங்க. இந்த ஒபிசிட்டிக்கு ஒரு ஆயுர்வேத முறையில ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னா எப்படி doctor sir?
Chopping up the unnecessary cholesterols in the body அது குறையும் போது we become obese.
ம். ம்.
சில பேர் குண்டாயிடுறாங்க, சில பேருக்கு வந்துட்டு வயிறு தள்ளிடுது, we call it belly கூடிடுது.
ம். yeah!
So அவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு திங் நம்ம என்னென்னா டயட், Second thing exercise.
ம். Okay.
இன்றைக்கி நம்ம actually we are the animals who have to stand at least for 14 to 16 hours a day. இன்றைக்கி நம்ம யாருமே அப்படி இருக்கிறது இல்லை. இப்போ என் ப்ரொஃபஷனே எடுத்துக்கிட்டோம்னா, I used to sit right from the morning to night.
இல்ல. யாஹ்! S.
நம்ம உட்காந்தே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை எந்திரிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் வந்துட்டு திருப்பி உட்காந்துக்கோங்க.
ஆமா, ஆமா. ம்.
பேங்க் எம்ப்ளாயீஸ் ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கும் இதே மாதிரி தான் கண்டினியூஸாக உட்காந்து இருக்க வேண்டிய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக உட்காந்துருப்பாங்க. அதுவும் பெரிய காம்ப்ளிகேஷன்.
ம். அதுவே பெருசு.
ஸோ அதெல்லாமே இல்லாமல் சும்மா ஜாலியாக வேலை பண்ணுற மாதிரி இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஏற்றுக்கக்கூடாது.
ஓகே.
ஒரு எவ்ரி 20 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை எந்திரிச்சு திருப்பியும் அவங்க வேலையில் உட்காந்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே. ஓகே.
ப்ளஸ் இதுக்கு என்னென்னா ஆயுர்வேதிக்கில் we give and treatment call உட்வர்த்தனம்.
ஓகே. ம்.
உட்வர்த்தன சிகிச்சைன்னு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
ஓகே.
அது என்ன ஸ்பெஷல் ஒரு ஹெர்பல் பவுடர், ஒரு மூலிகை பொடி.
ஓகே.
அதை என்ன பண்ணுவோம்னா அது உடம்புறா தேய்ச்சி, அண்ட் சில பேருக்கு உடம்புறா ஒபீஸாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடம்புறா தேய்ச்சி அதை கரைச்சி அதை என்ன பண்ணால் வயிற்றுக்கு கொண்டு வருவோம்.
ம்.
We call it as large intestine stomach கொண்டு வந்து அங்கேருந்து we eliminate.
okay.
So either through the means of விரேச்சனம்னு சொல்லக்கூடிய பர்கேஷன் கொடுத்தோ, இல்லாட்டி வமனம்னு சொல்லக்கூடிய வாமிட்டிங் கொடுத்தோ நம்ம வந்து இதை எலிமினேட் பண்ணிடுவோம்.
oh! ம்.
அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரொசீஜர்ஸே ஆயுர்வேதிக்கில் அந்த காலத்துலேருந்தே இருக்குது.
ஓகே.
அந்த காலத்துலேருந்தே மக்கள் நல்லா சாப்பிட்டு தூங்கின மக்கள் இருந்திருக்காங்க.
ஓ!
So that way it will be helpful.
ம்.
அதை செஞ்சுட்டோன்னா those people will become very normal, weight குறைக்கலாம். அண்ட் நாங்கள் இங்கேயே actually we have also some schedules.
ஓ!
ஒரு 2 வீக்ஸில் வந்துட்டு ஒபிசிட்டி குறைக்கிறதுக்கு, 3 வீக்ஸில் ஒபிசிட்டி குறைக்கிறதுக்கு we have இது. அதில் என்னென்ன பர்சன்ஸ் என்ன பண்ணணும்னா வந்துட்டு ஒரு டயட்டு கொடுப்போம்.
ஓ! ம்.
அந்த டயட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு கரெக்டாக இது ஃபாலோ பண்ணி வந்துட்டாங்கன்னா டிராஸ்டிக்காக வெயிட் குறையும், அப்டாமன் குறையும், ஹெல்த்தும் மேற்கொண்டு இம்ப்ரூவ் ஆகும்.
ஓ!
சரி, ஆக்சுவலி ஒரே கல்ல 2 மாங்காய் அப்படிங்கிற கதை தான் இது.
ஓகே. ஓகே.
அதாவது we also reduce your weight, we also give you some good effects.
ம். Good effects.
இது ஆயுர்வேதத்தினுடைய ஒரு அருமையான விஷயம். கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி you give a good effect, you treat one disease and you give plenty of good things to the system.
ஓகே. ம். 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 Okay.
அதுதான் ஒரு advantage of Ayurveda.
ஓ! நெறைய பேர் இந்த வெயிட் லாஸ்க்கு போயிட்டு இங்கிலீஷ் மெடிசின்ஸ் எடுக்கிறனால சைட் எஃபெக்ட்ஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ ஆயுர்வேத முறையில வந்து வெயிட் லாஸும் பண்ணிடுறோம். பட் குட் எஃபெக்ட்டும் நமக்கு குடுக்குறோம் அப்படின்றனால, நீங்க சொல்ற மாரி 2 லட்டு சாப்பிட்ட மாரி தான் எனக்கு ஆக்சுவலா.
Yes yes yes, correct correct.